அமெரிக்காவில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பதினைந்து பேர் உயிரிழந்த சோகத்திற்கு காரணமானவன் நாற்பத்தி இரண்டு வயதான சம்சுதீன் ஜாஃபர் ராணுவ வீரர் என்பதும், அவன் வந்த வாகனத்தில் I S பயங்கரவாதிகளின் கொடி கட்டியிருந்ததும், பயங்கர வெடிபொருட்களை அந்த வாகனத்தில் வைத்திருந்ததும் தற்போது தெரிய வந்துள்ளது. அமெரிக்காவில் லூசியானா மாகாணத்தின் நியூ ஆர்லியன்ஸ் நகரில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் களை கட்டி இருந்தன. அந்த நகரின் முக்கிய சுற்றுலா தலமான போர்பன் பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி புத்தாண்டை உற்சாகமாக வரவேற்றுக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த ஒரு ட்ரக் கூட்டத்திற்குள் திடீரென புகுந்ததை பார்த்து மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அங்கும் இங்கும் சிதறியபடி ஓடினர். தகவல் அறிந்து வந்த போலீசார் பதில் தாக்குதல் நடத்தினர். இதில் வண்டியை ஓட்டி வந்த நபர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சம்பவத்தில் பதினைந்து பேர் பலியாகினர். இரண்டு போலீசார் உட்பட முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த சூழலில் விபத்திற்கு காரணமானவர் நாற்பத்தி இரண்டு வயதான சம்சுதீன் ஜாஃபர். அவன் ராணுவ வீரராக பணியாற்றி உள்ளான் என்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. அவன் ஓட்டி வந்த வாகனத்தில் I S பயங்கரவாத அமைப்பின் கொடி இருந்ததும் தெரிய வந்துள்ளது. யார் அந்த சம்சுதீன் என விசாரித்த போலீசார் பல திடுக்கிடும் தகவல்களை வெளியிட்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை பதிமூன்று ஆண்டுகள் அமெரிக்க ராணுவத்தில் பணிபுரிந்தவன் இந்த சம்சுதீன் ஜாஃபர் என்பது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் சிறப்பாக பணியாற்றியதற்காக ராணுவ பாராட்டு பதக்கம் மற்றும் தேசிய பாதுகாப்பு சேவை பதக்கம் உட்பட பல பாராட்டுகளையும் பெற்றுள்ளார். தொழில்நுட்ப வல்லுநராக அமெரிக்க ராணுவத்தில் பணியாற்றி வந்த சம்சுதீன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி வரை ஆப்கானிஸ்தானில் ஒரு வருடம் பணியாற்றி உள்ளார். சம்பவ கட்டத்தில் வெடிபொருட்கள் கண்டறியப்பட்டது மேலும் பீதியை கிளப்பியது. அதை ஆய்வுக்கு உட்படுத்தி புலனாய்வு அமைப்பான F B I அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சூழலில் விபத்தை ஏற்படுத்தியவர் குறித்து இந்த பகீர் தகவல்கள் வெளியாகி பரபரப்பை கூட்டியுள்ளது. இந்த பரபரப்பு அடங்கும் முன் அமெரிக்காவில் நெவேடாவில் உள்ள லாஸ் வேகாஸ் நகரில் உள்ள ட்ரம்ப் டவர் முன்பு திடீரென tesla கார் ஒன்று வெடித்து சிதறியிருக்கிறது. இதில் வண்டியை ஓட்டி வந்த டிரைவர் கொல்லப்பட்ட நிலையில் ஏழு பேர் படுகாயமடைந்தனர். இது பயங்கரவாத தாக்குதலாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் நிலையில் இது தொடர்பாக F B I அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள். முதல் சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்ட ட்ரக்கும் லாஸ் வேகாஸில் வெடித்து சிதறிய tesla சைபர் ட்ரக் காரும் ஒரே நிறுவனத்தில் இருந்து வாடகைக்கு எடுக்கப்பட்டுள்ளது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாகவே இரு சம்பவங்களுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்ற கோணத்தில் அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியுள்ளனர். மதச்சார்பின்மை பற்றி இந்தியாவிற்கு பாடம் எடுக்கும் அமெரிக்காவில் மத அடிப்படைவாதி ஒருவன் நிகழ்த்திய தாக்குதல் உலக அளவில் பரபரப்பான செய்தியாகி உள்ளது.